வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, சூப்பரான ஒரு சட்னி செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தியோடையும் தொட்டு சாப்பிட்லாம். பூரிக்கும் நல்லாயிருக்கும். இதை செஞ்சு வச்சுட்டோம்னா நைட்டு சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் கூட காலையிலையும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வாங்க செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தக்காளியை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குறைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி சுட போட்டு வச்சுருக்கேன். இந்த தக்காளி இதில் சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா தக்காளி ஒரு கொதி வரட்டும். இட்லி ஒரு சைடு ஊற்றி வச்சுட்டு இதை ஒரு சைடு நம்ம ரெடி பண்ணோம்னா சீக்கிரமாக இட்லியும் வெந்துடும், இதுவும் 20 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான இன்றைக்கி ஒரு தக்காளி குருமா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். வதக்க வேண்டியதான், அரைச்சி ஒரு கொதி விட்டால் ரெடி. ஜீரகம், ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, 2 லவங்கம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இதை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு முடி அளவுக்கு நான் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, இதில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப ட்ரையாலாம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நல்லா லேசாக வறுத்து விட்டுக்கலாம். ஒரு 8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கம்மியான தீயில வச்சு வதக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். வறுத்ததும் நல்லா ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வரப்போ அப்படியே எடுத்துக்கலாம். ரொம்ப இது ட்ரையாக வறுக்கணும்னு இல்லை. இதை எடுத்து தனியாக இப்போ தட்டுக்கு மாற்றி ஆற வச்சு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா கொதித்து இந்த அளவுக்கு வெடித்து வந்திருக்கு, போதும். இதை எடுத்து இப்போ தனியாக தட்டுக்கு ஆற வச்சு நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணியை வேஸ்ட்டாக்க வேணாம். நம்ம இப்போ இந்த சட்னியிலே சேர்த்துக்கலாம் அந்த தண்ணியை. பேஸ்ட்டெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு 2 கிராம்பு, பட்டை சின்ன துண்டு 2, அரை ஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். வாசனைக்கு 2 கொத்து கருவேப்பிலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு மட்டும்தான் இதில் நல்லா வதங்கி வரணும். இஞ்சி பூண்டு நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கினதும் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மொத்தமாக இருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா வதங்கிருக்கு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கறி மசாலா. கறி மசாலா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது தக்காளி குருமாவாக இருக்கும். கறி மசாலா நீங்கள் சேர்க்கலைன்னா தக்காளி குழம்பாக மாறிடும். இந்த மசாலாவை எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தீ கம்மியாக வச்சு மசாலா தீஞ்சிடக்கூடாது. ஆனால் லேசாக நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அரைச்சிட்டு வந்திருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா நைஸாக இருக்கும். தேங்காய் சேர்த்ததுனால திரி திரியாக அரைச்சோம்னா திக்னஸ் வராது. மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேக வச்சு வச்ச தக்காளியை நைஸாக அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வேக வச்ச தண்ணி தான் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கலந்து ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தீ கொஞ்சம் வேகமாக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா தலை தலை தலைன்னு ஒரு கொதி வந்ததும் சூப்பரான ஒரு தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா தீ வச்சு தக்காளி குருமா சூப்பராக கொதித்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சா தான் இதை மாதிரி திப்பிகள் இல்லாமல் நல்லாயிருக்கும். இதில் வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி நறுக்கி சேர்த்துக்கலாம். சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையுமே அரைச்சி செஞ்சாச்சு. எதையுமே பிள்ளைங்க எடுத்து போட முடியாது. பிறகு சுட சுட இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த தக்காளி குருமாவை எடுத்து அப்படியே அதில் ஊற்றி தொட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். எல்லா டிஃபனுக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்கும் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.